Hi எல்லாருக்கும் வணக்கம். dengue season start ஆயிடுச்சு. பீக் ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் வரைக்கும். ஏன்னா மான்சூன் ரெயின்ஸ்னால சென்னையில் இது வரைக்கும் 522 கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஜூலை மிட் வரைக்கும் ஹையஸ்ட் அடையார்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு, செகண்ட் ஹையஸ்ட் சோழிங்கநல்லூர். இதை காஸ் பண்றது ஒரு வைரஸ், டிரான்ஸ்மிட் பண்றது கொசுக்கடி. ஃபீமேல் ஈடிஸ் ஈஜிப்டி அப்படின்ற மஸ்கிட்டோ மூலமா இந்த வைரஸ் பரவுது. இந்த கொசு ஒரு இன்ஃபெக்டட் பர்சனை போய் கடிக்கும் போது அந்த வைரஸ் இந்த கொசுக்குள்ள போயிடும். 8 to 12 days இந்த கொசுல மல்டிப்ளை ஆயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா இது ஒரு நார்மல் பர்சனை போய் கடிக்கும் போது அந்த சலைவா வழியா அந்த வைரஸ் அந்த நார்மல் பர்சனுக்கு டிரான்ஸ்மிட் ஆயிடும். இந்த சைக்கிள் அப்படியே ரிப்பீட் ஆயிட்டு இருக்கும். இந்த பர்சனுக்கு இந்த மஸ்கிட்டோ பைட் வந்ததுக்கு அப்புறமா ஒரு 4 to 5 டேஸ்ல ஹை கிரேட் ஃபீவர் இருக்கும், சிவியர் ஜாயிண்ட் பெயின் இருக்கும், ரேஷஸ் அங்கங்க கையில கால்ல அந்த மாதிரி இருக்கும், ப்ளீடிங் இருக்கும், கம்ஸ்ல வயிற்றுல அந்த மாதிரி ப்ளீடிங் இருக்கலாம், வயிறு கொஞ்சம் வீக்கமா உப்புசமா இருக்கிற மாதிரி இருக்கும். பிளட் டெஸ்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் 5 டேஸ்ல NS1 antigen பாசிட்டிவா இருக்கும். 5 டேஸ்க்கு அப்புறமா IgM antibody பாசிட்டிவா இருக்கும். அதுக்கப்புறமா 7 to 10 டேஸ்ல IgG antibodies பாசிட்டிவா இருக்கும். உங்க blood count, white blood cells கொஞ்சம் கம்மியா இருக்கும், பிளேட்லெட் கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட்க்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணோம்னா உங்க லிவர் எப்படி நார்மலா இருக்கா, வீங்கி இருக்கா, பித்தப்பையில ஏதாச்சும் வீக்கம் இருக்கான்னு தெரியும். பிளேட்லெட் கம்மி ஆகும்போது ப்ளீடிங் எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால வயிற்றுலயும் ஏதாச்சும் ப்ளீடிங் இருக்கா அப்படின்றத பாக்குறதுக்காக கண்டிப்பா ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நம்ம பண்ணணும். இதுக்கு ஆஸ் சச் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது எதுவும் கிடையாது, சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் தான். அதனால protection is better than cure. நீங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க, தண்ணி தேங்காம பாத்துக்கோங்க, கொசு வராம பாத்துக்கோங்க, கொசு கடியிலேருந்து உங்களை காப்பாத்திக்கோங்க. சிலர் வந்து கேட்கலாம், எனக்கு ஆல்ரெடி போன தடவை டெங்கு வந்துருச்சு, நான் ரொம்ப சஃபர் பண்ணேன், அப்ப இப்ப வராது தானே அப்படின்னா கண்டிப்பா வரும். ஏன்னா இதுல 4 டைப் ஆஃப் வைரஸ் இருக்கு. DENV 1, 2, 3, 4 இருக்கு. உங்களுக்கு ஒரு தடவை வந்ததுன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி அந்த ஒரு வைரஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. மிச்சம் 3 வைரஸ்னால நீங்க இன்ஃபெக்ட் ஆகலாம். செகண்ட் டைம் இன்ஃபெக்ட் ஆகும்போது ரொம்ப சிவியரா இருக்கும் இன்ஃபெக்ஷன். அப்போ சிம்டம்ஸ் எல்லாம் ரொம்ப சிவியரா இருக்கும். அதனால உங்களை கொசுக்கடியில இருந்து காப்பாத்திக்கிறது தான் ஒரே சொல்யூஷன். ஸோ சேஃபா இருப்போம், டெங்கு வராம பார்த்துப்போம். Thank you.